அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் முக்கியமாக பார்க்க போகிறது முக்கியமானது நமக்கு குலதெய்வ வழிபாடு. இந்த ஆடி மாதம் குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணுறது அப்படின்னா, அது ரொம்ப எளிமையாக வீட்டிலே எப்படி பண்ணலாம் ஆடி மாதம் குலதெய்வம். ஏன்னா ஆடி மாதமே அம்மனுக்கு உகந்த மாதம். அதனால் அந்த மாதத்தில் நம்ம என்ன பண்ணி நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணால் நம்ம குலதெய்வமும் நமக்கு அருள் காக்கணும். அதே மாதிரி ஆடி மாதம் அம்மன், பெண்களுக்கெல்லாம் அம்மன் தான் துணை, சக்தி பீடம், அந்த சக்தி பீடமும் நமக்கு துணையாக இருக்கணும். அப்படின்னும்போது இந்த ஆடி மாதம் முழுவதுமே வந்து மாரியம்மனுக்கு அம்மன் சக்தி பீடங்களுக்கு தான் உகந்த மாதம். அப்படி இருக்கும்போது இந்த மாதத்தில் இன்னும் சிறப்பு என்ன சொன்னால், ஆண்டாள் ஆடிப்பூரம், ஆண்டாளுடைய பிறந்த நாள் அந்த ஆடிப்பூரம். துளசி மாடத்தில் கண் பெரியாழ்வார் கண்டெடுத்த அந்த நாள் வந்து ஆடிப்பூரம். அதனால் இந்த ஆடி மாதத்திலே வந்து நம்ம வளை வளையலுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம இந்த ம குலதெய்வ வழிபாட்டுக்கு நம்ம வளையல் தான் முக்கியமாக நம்ம வச்சு இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக கும்பிடணும். எல்லா கோயில்லையும் பாருங்கள், ஆடி பூரத்து அன்னைக்கு வளகாப்பு, அம்மனுக்கு வளகாப்பு பண்ணுவாங்க. அதே மாதிரி சீமந்தம் வளகாப்பு பண்ணுறவங்களையுமே ஆடி பூரத்து அன்னைக்கு பண்ணுவாங்க. இதை நம்ம எப்படி பண்ணுறது, என்ன ஏது எல்லாமே நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். ஆடி மாதம் நம்ம குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு சி எளிமையாக வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல் நம்ம எப்போ மாதிரி காதோல கலங்கமணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். குட்டி குட்டி வளையல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வளையல் இருந்தாலும் சரி, இல்லை பெரிய வளையல் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, அந்த வளையலில் அது பச்சையாக இருந்தாலும் சரி, சிகப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த வளையல் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் காதோல கழுமணி வச்சுக்கோங்க. அடியில் தட்டு வந்து செம்பு தட்டாக இருந்தாலும் சரி, பித்தளையாக இருந்தாலும் மண் தட்டு இருந்தாலும் சரி வச்சுட்டு எலுமிச்சம் பழம் இருக்குது பாருங்கள். எலுமிச்சம்பழம், ராஜ க அந்த கனி அங்கே வச்சுக்கோங்க. மல்லிகை பூ, அப்புறம் பன்னீர் ரோஸு, துளசி எல்லாமே நீங்கள் எடுத்து என்னென்ன உங்களுக்கு நீங்கள் வழிபாடு பண்ண பூக்களெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி பஞ்சகவ்ய விளக்கு நீங்கள் ஏற்றுறது ரொம்ப முக்கியம். அதனால் நான் பஞ்சகவ்யத்தால் ஆன ஒரு தட்டை மாதிரி வச்சுருப்பேன். நான் எப்போயுமே வீட்டில் வச்சுருப்பேன். அந்த தட்டை வச்சுருக்கேன். அது மேலே நான் விளக்கு வச்சு நான் அதுவுமே ஏற்றுவேன். நீங்கள் அது மேலே விளக்கு இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஏற்றினாலும் சரி, இல்லை பஞ்சகவ்ய விளக்கு வச்சு ஏற்றினாலும் சரி, பஞ்சகவ்ய விளக்கு வந்து சக்திகளுக்கு அம்மன்களுக்கு உகந்த ஒரு விளக்கு, மகாலட்சுமிக்கு உரிய ஒரு விளக்குன்னா இந்த பஞ்சகவ்யம் தான். அந்த பஞ்சகவ்ய விளக்கு மறக்காமல் நீங்கள் ஏற்றுங்க. அதே மாதிரி விநாயகரை வச்சு தான் நம்ம ஆரம்பிக்கணும். அதனால் விநாயகர் சிலை ஒன்று குட்டியாக நான் வச்சுருக்கேன். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வந்து மஞ்சள் பிள்ளையார் மாதிரி பிடிச்சிக்கோங்க, அப்படி பிடிச்சி வச்சுக்கோங்க. நம்ம இங்கே வந்து இவருக்கு நெய்வேத்தியம், நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு என்ன வைக்கிறீங்களோ அந்த நெய்வேத்தியம் வைக்கலாம். சில பேர் அப்பம், பாசிப்பயிறு, அதாவது இந்த ஆடி மாதம்னும் போது கூழ், அது கூழும் நீங்கள் வைக்கலாம். அதே மாதிரி நம்ம கஞ்சியும் வைக்கலாம். அதே மாதிரி கொழக்கட்டை, இந்த ஆடி மாதத்தில் வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை கொழக்கட்டை ரொம்ப முக்கியம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை குழம்பு பால் கொழக்கட்டை, ஒரு நாள் பிடி கொழக்கட்டை, அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய மதி வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், முக்கால் பாகம் மதியை யூஸ் பண்ணிக்கணும். கால் தான் நம்ம வந்து சாஸ்திரத்தை யூஸ் பண்ணணும். எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. அப்போ இந்த ஆடி மாதம்னு என்னென்ன இருக்கோ, கொழக்கட்டை, ஓ அம்மனுக்கு அப்போ வேப்ப இலை கூழ் அப்படின்னு நினச்சி நம்ம அவங்களுக்கு நமக்கு விருப்பமானதை நம்ம கொடுத்தோம்னா அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த அம்மனுக்கே நமக்கே உரிய மாதம் வந்து சொன்னோம்னா அம்மன் கூட சொல்ல வேணாம், நம்ம எல்லாமே சக்தி பீடம் தான். நமக்கே உரிய ஒரு மாதம்னா இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் முக்கியமாக நம்ம இந்த வளையல் வச்சு காதோல கழுமணி, எலுமிச்சம்பழம், மல்லிகைப்பூ வச்சு நம்ம வழிபடுறது தாங்க ரொம்ப சிறப்பு. இப்படி தான் நம்ம ஆடி மாதம் குலதெய்வ வழிபாடு பண்ணணும். ஆடி பூரம் வரும், ஆடி பெருக்கு வரும். எல்லாத்துக்கும் உங்களுக்குன்னு ஆடி பூரத்துக்கு ஆடி பெருக்கெல்லாம் உங்களுக்கு பதிவு போடுறேன். ஆடி பூரம் வந்து ஆண்டாளும் போது அதனால தான் நம்ம இந்த ஆடி மாதம் ஆரம்பிக்கும் போதே நம்ம வளையலோடவே நம்ம குலதெய்வத்தில் அந்த காதோல கழுமணியில் வளையலை வச்சுருங்க. வளையலோடையே நம்ம ஆரம்பிப்போம். இந்த மாதம் ஃபுல்லாக மங்களகரமாக அப்படியே இருக்கட்டும். அது மாதிரி ஆடி பெருக்கு எப்படி கொண்டாடுறதும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம ஆடி மாதம் முதல் நாள் நம்ம குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே அழைத்தன்னு சொல்லுவாங்க. எப்போயுமே காதோல கழுகுமணி நம்ம எலுமிச்சம்பழம் நம்ம மல்லிகைப்பூ வச்சுருந்தாலே வீட்டுக்கு அவங்க தானாக வந்துடுவாங்க, நம்ம கூடயே தான் இருப்பாங்க நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் ஒரு முறைன்னு ஒன்று ஆடி மாதம் இருக்கு இல்லையா, ஆடியில் அவங்களுக்கு வீட்டுக்கு அழைத்தல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே தான் இந்த ஆடி மாதம் நம்ம அம்மனை வந்து வீட்டுக்கு அழைக்கிறது. நம்ம இந்த மாதிரி நம்ம விளக்கு, நம்ம தான் அந்த விளக்கு ரொம்ப முக்கியம். விளக்கில் வந்து இலுப்பை எண்ணெய் ஊற்றுறது ரொம்ப முக்கியம். குலதெய்வத்துக்கு இலுப்பை எண்ணெய் தான். இன்னொன்று, நீங்கள் காமாட்சி இலை விளக்கு வீட்டில் இருக்குது நான் வச்சுக்கிறனால காமாட்சி விளக்கில் நீங்கள் நெய் ஊற்றி ஏற்றினாலும் சரி, வெள்ளியாக இருந்தாலும் சரி, அந்த வெள்ளி இல்லாமல் சாதாரண நம்ம பித்தளை காமாட்சி விளக்கு இருந்தாலும் சரி, மண்ணுலேயும் காமாட்சி விளக்கு இருக்குது, எப்படி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இலுப்பை எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் காதோல கழுகுமணி வச்சு ஏற்றுங்க. பஞ்சகவ்ய விளக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுங்க. அந்த ஒரு விளக்குக்கு எதுவுமே ஈடு கிடையாது. ஒரு தட்டை மாதிரி நீங்கள் அந்த பஞ்சகவ்யத்தை சேர்த்து நான் ஒரு தட்டை மாதிரி ரெடிமேடாக வச்சுருந்தேன், அது மேலே வச்சு கூட நீங்கள் நீங்கள் இந்த வே நீங்கள் இந்த குலதெய்வ வழிபாடு நீங்கள் வழிபடலாம். இந்த நமக்கு முக்கியமாக திருப்பியும் சொல்கிறேன் பாருங்கள், இந்த காதோல கழுகுமணியும் இந்த நமக்கு குட்டி குட்டி வளையல்கள், அதற்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம், மல்லிகைப்பூ இதெல்லாம் வச்சு இலுப்பை எண்ணெயில் விளக்கேற்றி நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். இந்த ஆடி மாதம் ரொம்ப நிறைவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம பண்ணுவோம். நான் மேலும் பதிவுகள் போடுறேன். இந்த மாதிரி பண்ணுங்கள், நமக்கு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.